ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நிதானம். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். நீதிமொழிகள் பதினான்கு ரெண்டு. நிதானமாய் நடவுங்கள். எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை இழந்து விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் காலை எழும் பொழுது பல காரியங்களுக்காக இதுவரை நீங்கள் ஜெபித்திருக்க கூடும். இன்று முதல் நிதானத்திற்காக ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, எந்த நிலையிலும் எந்த போராட்டத்தின் மத்தியிலும் நெருக்கங்களின் வழியாக செல்லுகிற சந்தர்ப்பங்களிலும் கூட நிதானத்தை இழந்து விடாதபடி என்னை வழிநடத்தும் என்று கேளுங்கள். நிதானம் இழந்தோர் எந்த முறையில் செயல்படுவார்கள் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. சிலர் நிதானம் இழந்து கொடூரமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடும். சிலர் அடித்து விடக்கூடும். சிலர் கொலைகளை கூட செய்துவிடக்கூடும். அதன் பின்னர் அவை குறித்து எவ்வளவு வருந்தினாலும் வேதனைப்பட்டாலும் ஒரு பிரயோஜனமும் இருப்பதில்லை. மோசேயினிடத்தில் கர்த்தர் இரண்டாம் முறை பேசும்போது, நீ கன்மலையோடு பேசு, அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்று சொன்னார். ஆனால் மோசே இஸ்ரவேலரின் முறுமுறுப்பை தாங்க முடியாமல் நிதானம் இழந்து, இந்த கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்படுமோ என்று சொல்லி கோலினால் கன்மலையை அடித்து விட்டார். பேச வேண்டிய அவர் நிதானம் இழந்து விட்டபடியினால் அடிக்க வேண்டியதாயிற்று. அதனால் ஏற்பட்ட விளைவு என்ன தெரியுமா? மோசேயினால் கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. பல முறை அவர் அதை குறித்து கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்து பார்த்தார். பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. நிதானம் இழந்த இன்னொரு மனுஷன் உசியா. அவன் நிதானம் இழந்ததினால் ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை அவசரப்பட்டு தன் கைகளில் எடுத்து தூபம் காட்ட முற்பட்டான். அதன் விளைவு எத்தனை பரிதாபம் தெரியுமா? அவன் மரணமடையும் வரை குஷ்டரோகியா இருந்தான். ஒரு நிதானம் இழக்கும் போது தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு மன்னிப்பு கேளுங்கள். நிதானம் இழப்பதினால் கோபம், வைராக்கியம் மற்றும் கசப்பு உணர்வுகள் உங்களுக்குள் நுழைந்து உங்களை பாழாக்கும் என்பதால் கண்டிப்பாக கவனமாயிருங்கள். பேதுரு நிதானம் இழந்தார். தன் பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனாகிய மஸ்கஸினுடைய காதரை வெட்டினார். இயேசு கிறிஸ்து அதை கவனித்தார். அந்த காதை எடுத்து மறுபடியும் ஒட்ட வைத்தார். பேதுருவிடம் அன்போடு பட்டயத்தை உரையிலே போடு என்று ஆலோசனையும் சொன்னார். தேவ பிள்ளைகளே, நிதானம் இழப்பதை போல சூழ்நிலைகள் வரும்போது ஜெப அறைக்குள் ஓடிவிடுங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி எல்லாம் அடங்கி போகும் வரையும் அவரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருங்கள். இக்காரியமே பல தீமைகளிலிருந்து உங்களை தப்புவிக்கும். நீதி உள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம். நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள். நீதிமொழிகள் பதினாறு பதிமூணு. நிதானமாய் இருப்போம். ஆண்டவருடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்போம். ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா.